அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 10/4/2025 Panguni மாதத்தின் 27ஆம் நாள் வியாழக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் காலை எழுந்ததும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நாளை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவதரிசனம் காணுங்கள். ஜென்ம பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். வாழ்க்கையில் ஜாதக ரீதியான தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து சிவதரிசனம் பார்த்துட்டு வாங்க. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷங்களும் நிச்சயமாக நீங்கும். அதே போல் சனி பயிற்சி வந்துருச்சு, எனக்கு ஏழரை சனி நடக்குதுங்க, கண்டச்சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, சனி பயிற்சி ஆரம்பிச்சதுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு என் வாழ்க்கையில், இதை மாதிரிலாம் மனக்குழப்பத்தில் இருந்தீங்க அப்படின்னா தவறாமல் பிரதோஷத்தன்னைக்கு பிரதோஷ நேரத்தில் கோயிலுக்கு போய் மனதார் சிவனை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீருங்க. இந்த நாளில் காலை எழுந்ததும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஜோதிட மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வளர்பிறை பிரதோஷம் காலை எழுந்ததும் முகம் கை கால் கழுவிக்கோங்க. முடிஞ்சால் குளிச்சுக்கோங்க. இல்லைங்க நான் கொஞ்சம் சில வேலைகள் முடித்துட்டு தான் குளிப்பேன்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறது ரொம்ப தவறு. அப்படி நான் வந்து அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா நான் ஆஃபீஸ் போகணும், நான் போகிறப்ப குளித்து சாமி கும்பிட்டுட்டு போவேன் அப்படிங்கிறவங்க காலை எழுந்து முகம் கை கால் சுத்தமாக கழுவிக்கோங்க. கழுவிட்டு நேராக சமையல் அறைக்கு போய் தோல் உளுந்தம் பருப்பை எடுக்கணும். தோல் உளுந்தம் பருப்பை உங்கள் உள்ளங்கையில் உங்கள் கைக்குள்ளே வந்து இருக்கணும். வெளியில் வந்து உளுந்தம் பருப்பு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. கம்மியான அளவில் அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து உங்களுடைய வலது கையிலே வச்சுக்கோங்க. இடது கையிலலாம் வைக்க வேண்டாம். வலது கையிலே வச்சுட்டு கிழக்கு திசையை நோக்கி நின்று மனதார உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினைத்துட்டு உங்கள் தலையவே வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுற்றிட்டு அந்த உளுந்தம் பருப்பை கொண்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இல்லை ஏதாவது விருட்சத்தின் அடியில் போட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வெளியில் போகும்போது போட்டுக்கலாமா? தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு பேப்பரில் சுற்றி மடித்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு கூட இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் அவங்களுக்கு நிச்சயமாக நீங்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. நம்பிக்கையோடு பரிகாரங்கள் செய்துக்கோங்க. அது மாதிரி நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி தேவியின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.